பயிற்சி எட்டு புள்ளி மூன்று மூன்றாவது கணக்கு. பதினொன்று, பதினைந்து,
பதினொன்று, ஒன்றுங்கிற ஒன்று எழுதிக்கிறேன். பதினொன்று, பதினைந்து, பதினேழு, எக்ஸ் பிளஸ் ஒன்று,
பதினைந்து, பதினேழு, எக்ஸ் ப்ளஸ் ஒன்று, பத்தொன்பது,
பத்தொன்பது, எக்ஸ் மைனஸ் இரண்டு, மூன்று
எக்ஸ் மைனஸ் இரண்டு, மூன்று என்ற என்ற தரவுகளின் சராசரி பதினாலு எனில்
என்ற தரவுகளின் சராசரி பதினான்கு எனில்,
எக்ஸின் மதிப்பை காண்க.
அப்ப சராசரி ஈக்குவல் டு என்ன சாமி போட போறோம்?
மேலும்
பதினான்கு.
மே-
எக்ஸின் மதிப்பை கண்டுபிடிக்கணும். அப்புறம்
மேலும் எக்ஸின் மதிப்பை கொண்டு தரவுகளின் முகடு காண்க.
அப்புறம் என்ன கண்டுபிடிக்கணும்? முகடு கண்டுபிடிக்கணும்.
முகடு.
ஓகேவா? சராசரினா ஃபார்முலா என்ன சாமி?
மொத்தம் பை
மொத்தம் பை மொத்தம் எத்தனை நம்பர் இருக்குதுன்னு பார்த்துடலாமா? One
two three four five six seven N equal to
அப்போ number equal to ஏழு. ஓகே, இப்போ மொத்தம் என்ன பண்ண எல்லாத்தையும் கூட்டினா சிக்மா தரவுகள் என்ன வைக்கணும்?
கூட்டிக்கணும்.
ஃபர்ஸ்ட் எக்ஸ் கூட்டலாமா? மைனஸ் கூட்டலாம், அப்புறமா கூட்டிக்கலாம். ஓகே, சரியா? நம்பரையும் நம்பரையும் கூட்டலாம். பத்தொம்போது ஒன்றா,
இருபது.
பதினேழு மூணா, நான் எதை கேட்டனோ அதை மட்டும் சொல்லு. இருபது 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 எவ்வளோ ஆயிடுச்சு? நாற்பதா முப்பதா? இருபது இருபதா நாற்பது. பத்தும் ஐம்பது பத்தா அறுபத்தி அறுபத்தி ஆறுல இருந்து ரெண்டு, அறுபத்தி ஆறுல இருந்து ரெண்டு கழிச்சா அறுபத்தி எக்ஸ் எக்ஸ் தானே கூட்ட முடியும். ஒரு எக்ஸையும் ஒரு எக்ஸையும் கூட்டினா என்ன? ரெண்டு எக்ஸ். சரி, சராசரி எவ்வளோன்னு கொடுத்துட்டாங்க. சராசரிக்கான ஃபார்ம் என்னது? தமிழ்ல சொல்லுங்க சராசரி ஃபார்முலா. மொத்தம்னா எல்லாத்தையும் மொத்தணும், கூட்டணும். மொத்தமா என்ன பண்ணோம்?
கூட்டணும்.
எண்ணிக்கையால வகுத்தா என்ன கிடைச்சிடும் எனக்கு? சராசரி. இப்போ அதை என்ன கொடுத்துட்டாங்க? பதினாலு. சிக்மா எக்ஸ் எவ்வளோ?
அறுபத்தி நாலு
எண்ணிக்கை எத்தனை நம்பர் இருக்கு?
ஈக்குவல் டு பதினாலு.
இங்க அப்படியே வச்சுக்கலாமா? அறுபத்தி நான்கு பிளஸ் ரெண்டு இன்ட்டு ஆ
ஏ வகுத்துல ஏழு சமகுறிக்கு அந்த பக்கம் போனா பெருக்கலாம் மாறும்.
பெருக்கலாமா? ஓர் ஏழு தான் ஃபர்ஸ்ட் பெருக்கணும்.
நாலு.
அப்படியே ஒண்ணு பக்கத்துல அம்புக்குறி போட்டா போதும், போயிடுவாங்க. ஏழா இருபத்தி எட்டுக்கு
ஒரு ஏழு ரெண்டு ஒன்பது.
என்ன அறுபத்தி நான்கு இது?
பிளஸ் அறுபத்தி நான்கு.
எனக்கு தேவையான மதிப்பு பிளஸ் தானே இருக்கணும்.
Yes miss.
அப்படி வச்சுக்கலாம். பிளஸ் அறுபத்தி நான்கு அந்தாண்ட பக்கம் போச்சுன்னா
மைனஸ் அறுபத்தி நாலு.
ஈக்குவல்ட்டா எட்டுல இருந்து நாலு கழிச்சா ஒன்பதுல இருந்து ஆறு கழிச்சா எத்தனை எக்ஸ் இது?
நாலு. மூணு. ரெண்டு.
இரண்டு மடங்கு இரண்டு எக்ஸ்ன்னு சொல்லணுமா, இரண்டு இன்ட்டு எக்ஸ்ன்னு சொல்லணுமா? எத்தனாவது வாய்ப்பாடு?
இரண்டாவது
கழித்தல் வாய்ப்பாடா? பெருக்கல் வாய்ப்பாடு. பெருக்கலா இருக்க ரெண்டு சமக்குறிக்கு அந்த பக்கமா போனா
வகுத்தலாம் மாறும். ஓர் ரெண்டு ஓர் ரெண்டு மீதி ஒன்று, ஏழு ரெண்டு பதினாறு, எக்ஸ் ஈக்குவல் டு பதினேழு.
எக்ஸ் ஈக்குவல் டு இப்போ முகடு கண்டுபிடிக்க சொல்றாங்க. முகடு கண்டுபிடிக்கணும்னா யாருடைய மதிப்பு வேணும்?
எக்ஸ்.
அப்ப இந்த மதிப்புங்க போட்டுக்கிட்டா ஒரு எக்ஸ் பதினேழு ஒன்னையும் கொடுத்தா அது பதினேழுல இருந்து ரெண்டை கழிச்சா அப்ப உறுப்பு பாருங்க, பதினொன்னு, பதினைந்து, பதினேழு, பதினெட்டு, பதினைந்து, பத்தொன்பது, மூன்று, இருபதா?
பதினெட்டு. பதினஞ்சு.
எப்பா எப்பா பதினொன்னு எத்தனை முறை வந்திருக்கு? பதினைந்து எத்தனை முறை வந்திருக்கு?
ரெண்டு முறை.
பதினேழு எத்தனை முறை வந்திருக்கு?
ஒரு முறை.
பதினெட்டு, பத்தொன்பது, மூன்று.
ஒரு முறை. ஒரு முறை. ஒரு முறை.
முகடு பதினேழு மட்டும்தான் இரண்டு முறை வந்திருக்கு.
பதினைந்து.
அப்ப அதிக எண்ணிக்கையில் இடம்பெற்றுள்ள உறுப்பின் மதிப்பு முகடு. அப்ப முகடுனா என்ன? பதினேழு,
முகடு பதினஞ்சு.
பதினஞ்சு ரெண்டு முறை வந்திருக்கா? ஓகே, பதினஞ்சு ரெண்டு முறை, பதினேழு. ஓ, பதினஞ்சு பதினா பதினேழு சொல்லிட்டேனா? பதினைந்து. முகடு என்ன சாமி?
பதினைந்து.
ஓகே.
Yes miss.
தொடு.